அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று புரட்டாசி அமாவாசை. இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லுங்கள், பித்ரு தோஷம் நீங்கும், முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நம்ம இன்னைக்கு பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் புரட்டாசி மாத அமாவாசை. இதை மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய முன்னோர்களுக்கு முறையாக நாம் தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு நாம் சொல்லலாம். நிறைய பேர் முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுத்துருப்பீங்க காலையிலேயே. மதியம் இப்போது நீங்கள் படையல் போட்டு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள். இப்போது நம்ம முன்னோர்களை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை நாம் சொன்னோம் அப்படின்னா முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும், பித்ரு தோஷங்கள் நீங்கும். அம்மா, இந்த பித்ரு தோஷம் எதனால் வருது அப்படின்னா, நம்ம முன்னோர்களை முறையாக அவங்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல், திதி தர்ப்பணம் கொடுக்காமல், நாம் அவரை நினைக்காமல் இருப்பது பித்ரு தோஷத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி உங்கள் ஜாதகத்தை நீங்கள் போய் பார்க்கும் பொழுது அந்த ஜோதிடரே சொல்லுவாங்க, உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்குது, முன்னோர்கள் சாபம் இருக்குது, முன்னோர்கள் வந்து ரொம்ப கோபமாக உங்கள் மேலே இருக்காங்க அப்படின்னெல்லாம் நிறைய சொல்லுவாங்க. இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய முன்னோர்களை நீங்கள் முறையாக வழிபாடு செய்யாதது தான் காரணம். அதனால் இனி வரை இதுவரைக்கும் நாங்கள் செஞ்சது கிடையாது அப்படிங்கிறவங்க கூட இன்றைய நாள் முன்னோர் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். அதே மாதிரி இன்றைய தினம் பித்ரு உலகத்திலிருந்து நம் முன்னோர்கள் பூலோகத்திற்கு வந்து நம்மை பார்த்து விட்டு செல்வார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். கண்டிப்பாக இந்த நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய மந்திரத்தை மட்டும் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து ஒரு முறை சொன்னாலே போதும், உங்களுடைய முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. நாம் அமாவாசையில் நிறைய நம்ம நம்ம வந்து பதிவு போட்டிருக்கிறோம். இந்த அமாவாசை மகாலய அமாவாசை. மா வருடங்களில் நம்மளுக்கு பனிரெண்டு அமாவாசைகள் வந்தாலும் இந்த புரட்டாசி அமாவாசை அப்படிங்கிறது மகாலய அமாவாசையாக நாம் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள். நிறைய பேர் ரொம்ப வருஷமாக திதி தர்ப்பணமெல்லாம் கொடுக்காம நான் வெளிநாட்டில் வேலை நிமித்தமாக இருந்தேன், இதற்கெல்லாம் எங்களுக்கு அங்கே வாய்ப்பு கிடையாது, நான் புதுசாக இப்போ இந்தியாவுக்கு வந்துட்டேன், இந்த வருடம் நான் இதை செய்யலான்னு இருக்கிறேன், தாராளமாக செய்யுங்க. மறந்துட்டோம், எங்கள் முன்னோர்கள் இறந்த தேதியோ திதியோ எதுவுமே எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறவங்களும் சரி, இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை அன்று நாம் முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்து மதியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னோர்கள் நம்மளுக்கு படையல் போட்டு வழிபாடு செஞ்சு காகத்துக்கு சாதம் வச்சு யாராவது ஒருவருக்கு ஒருவேளை உணவாவது வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. இப்படித்தான் நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்வோம். இன்னொன்று, நம்மளுடைய முன்னோர்களை நம்ம வந்து ரொம்ப வந்து சந்தோஷப்படுத்தணும். நம்மளுடைய முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னா நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த எளிய ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் ஒரே ஒரு முறை சொன்னாலே போதும், உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் வழிபாடு முறையாக நாம் செய்யலை, முன்னோ முன்னோர்கள் வழிபாடு வந்து நம்மளை நம்ம முன்னோர்களை நினைக்கிறதே இல்லை அப்படின்னா அந்த வீட்டில் நிறைய தடைகள் ஏற்படும், வீண் சண்டை சச்சரவுகள் வந்து இருக்கும். இது வந்து இப்படி இருக்கக்கூடியதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னோர்களினுடைய அந்த சாபமோ இல்லை பித்ரு தோஷமோ இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போ இந்த அமாவாசையில் பெண்களாக இருக்கிறீங்க, அம்மா எங்கள் வீட்டில் ஆண் குழந்தைகள் கிடையாது, இரண்டு பெண் குழந்தைகள் தான், நாங்கள் எப்படி இதை எள்ளும் தண்ணீரும் இறைப்பது அப்படின்னா, நீங்கள் சுமங்கலியாக இருக்கும்போது எள்ளும் தண்ணீரும் இறைக்கக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதுக்கு பதிலாக அவங்களுக்கு பிடித்த உணவை சமைத்து காகத்திற்கு உணவு வைங்க. அப்படி உணவு வைக்கும் பொழுது நம்மளுடைய முன்னோர்கள் அந்த காகத்தின் வ ரூபத்தில் வந்து நாம் வைக்கக்கூடிய உணவை அவங்க சாப்பிட்டு பசியாந்து நம்மளை ஆசீர்வாதம் செஞ்சுட்டு போவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை மாலை நேரமாக இருந்தாலும் சரிங்க, இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் சொல்லுங்கள். ராகு கால யமகண்டத்தை தவிர்த்துட்டு இந்த மந்திரத்தை ஒரு முறை அல்லது மூன்று முறை சொன்னாலே போதுமானது. இந்த மந்திரம் எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்காக நான் ஒரு முறை சொல்லி காட்டுறேன். ஓம் பித்ருக்கணாய வித்மகே ஜகத்தாரணி தீமகி தன்னோ பித்ரோ பிரச்சோதயாத் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லுங்க, அல்லது ஒரு முறை சொன்னாலே போதும். இந்த மந்திரத்தை சொல்லும்போது ஒரு ரூபாய் நாணயத்தை உங்கள் வலது கையில் வச்சு மூடிக்கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். இப்போ உங்களுடைய முன்னோர்களை நினைத்து இந்த மந்திரத்தை சொன்ன அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை பூஜை அறையிலேயே வச்சிருங்க. எப்பயாவது நீர்நிலைகள் இல்லை அடுத்த நாள் நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே கிணறு இருக்குது, குளம் இருக்குது, ஆறு இருக்குது அப்படின்னா அங்கே கொண்டு போய் நீர்நிலைகளில் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை போட்டுடுங்க. அம்மா நாங்கள் சிட்டியில் இருக்கிறோம், எங்களுக்கு இங்கே கிணறு ஆறு குளம்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னா எப்போ நீங்கள் நீர்நிலைகளுக்கு போகிறீங்களோ அப்பொழுது இந்த நாணயத்தை வந்து ஞாபகமாக எடுத்துகிட்டு போய் நீர்நிலைகளில் போட்டுடுங்க. இப்படி செய்யும் பொழுது நீ உங்களுக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷங்கள் நீங்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த புரட்டாசி அமாவாசையில் நாம் காகத்திற்கு என்னதான் சாதம் வச்சாலும் இந்த பசுமாட்டிற்கு நாம் நிறைய இந்த மூன்று விஷயங்களை இன்றைய தினம் செய்யலாம். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகத்திக்கீரை வாங்கி கொடுத்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பசுமாட்டுக்கு வாங்கி கொடுப்பாங்க. அதுவுமே ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இரண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வ இந்த பச்சரிசி வெல்லம் கலந்து நல்லா ஊற வச்சு அதை கலந்து வந்து நீங்கள் பசுமாட்டிற்கு வந்து கொடுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமையோடு இந்த அமாவாசை வருவது அப்படிங்கிறது பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை ஆதித்த பகவானை வழிபாடு செய்யக்கூடிய ஆதித்த ப பகவானுக்குரிய நாள் அப்படிங்கிறதுனால இப்போ சூரிய பகவானுக்குரிய தானியம் என்ன அப்படின்னா கோதுமை. அப்போ அந்த கோதுமையை வந்து நீங்கள் அந்த கோதுமை மாவில் அடை செய்யலாம், ரொட்டி செய்யலாம், ஏதோ ஒன்று செஞ்சு பசுமாட்டிற்கு கொடுங்க. அம்மா மாடே கிடையாதும்மா, எங்களுது ரொம்ப சிட்டியில் இருக்கிறோம், நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம், இங்கேயெல்லாம் பசுமாடு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடியாது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா ஒரு எறும்புக்காவது தானம் பண்ணுங்க. ஒரு பச்சரிசி மாவில் நாட்டு சக்கரை கலந்து அதை வைங்க. அது வந்து எறும்புகள் சாப்பிடும், குருவிகள் சாப்பிடும். யாரா யாராவது ஒரு உயிரினத்திற்காவது நாம் இன்றைய தினம் அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தையும் ஒரே ஒரு முறை சொல்லுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி முன்னோர்களினுடைய ஆசீர்வாதத்தோடு உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே மிக மிக அற்புதமான நாட்களாக இருக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு வந்து அது கை மேலே பலன் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம மனதார செய்யணுங்க. உள்ளன்போடு மனதார நாம் செய்யும்போது மட்டும்தான் அந்த விஷயம் நம்ம வாழ்க்கையில் வந்து நடக்கும். கட்டாயம் இந்த அமாவாசையை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை. இதில் நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுதே உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சக்தி வாய்ந்த அப்படிப்பட்ட ஒரு மந்திரத்தை ஒரே ஒரு முறை நீங்கள் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து சொல்ல வேண்டும். அவ்வளவுதாங்க. நம்பிக்கையோட சொ செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.